வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். ஸோ மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரமாக 2 ப்ராமிசஸ் கொடுத்து வச்சுருந்தோம். அதில் ஒரு ப்ராமிஸை இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம் கம்ப்ளீட்டாக. ஸோ செல்ஃப் கேர் பகுதியில் தான். ஸோ இதுக்கு முன்னாடியே நான் கோர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் டெஸ்டோஸ்ட்ரோன் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எதுக்கு இது இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம கோரை பற்றி பேசுவோம், அடுத்த வாரம் நம்ம டெஸ்டோஸ்ட்ரோன் பற்றி பேசுவோம். ஸோ அப்புறமா இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஃபேஷன் பகுதியில் நம்ம கேப், அதாவது நம்ம ஹேட் கேப்பை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம் இல்லையா? அந்த ஒரு கேப்பை பற்றி நிறைய பேசும்போது இந்த ஒரு கேப் ஸ்டைலிங்கில் வந்து இன்னொரு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிஸ்டேக் என்னோட கண்ணில் பட்டுச்சு. ஆக்சுவலாக புதுசாக நான் ஒரு கேப் வாங்கியிருந்தேன். அந்த ஒரு கேப்பில் வந்து ஒரு ஸ்ட்ராப்பில் எனக்கு ஒரு பெரிய மிஸ்டேக் தெரிஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு பெரிய மிஸ்டேக் என்னவாக இருக்கும், அதை நீங்கள் எப்படி பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ ஆட்டிடியூட் பகுதியில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஸ்போர்ட்ஸை தாண்டி நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான் படங்கள் பார்க்குறது. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட நிகழ்ச்சி பார்க்குற நிறைய நேயர்கள் படம் பார்க்குறது ரொம்பவுமே வழக்கமாக வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்குற படங்களை வச்சு உங்களை ஜட்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அது மாதிரி இப்போ சமுதாயத்தில் படங்கள் என்ன அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி சமுதாயங்கள்லேயே இதை எங்கெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சில பல விஷயங்களை பேச போகிறோம். ஸோ அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி நிகழ்ச்சியில் எடுத்துக்காட்டில் இருக்க போகிறது ஒன் ஆஃப் the legend அப்படின்னே சொல்லலாம். ஸோ ப்ரூஸ்லி அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவரோட டயட் சார்ட் அப்படி இல்லைன்னா அவரோட ஒர்க் அவுட் சார்ட் எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் ஒர்க் அவுட் சார்ட்டையும் தாண்டி அவரோட ஃபிட்னஸில் இருக்கிற சேஞ்சஸ் என்ன, நம்மளோட ஃபிட்னஸை தாண்டி அவரோட ஃபிட்னஸில் இருக்கிற சேஞ்சஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா அவரோட ஃபிட்னஸ் இருக்குது தெரியுமா, ரொம்பவுமே ஒரு ஸ்கின்னியான ஒரு ஃபிட்னஸ். ஒரு ஆக்சுவலாக அவர் ஒல்லியாக தான் இருப்பார். ஆனால் அவரோட ஒன் பஞ்ச், அந்த ஒரு 1 இன்ச் பஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பஞ்ச் மூலியமாக ஒரு ஆளை அப்படியே தள்ளி விட்டுறலாம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவர் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. அந்த ஒரு ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ அதையும் தொடர்ந்து கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ளே போனால் தான் இது எல்லாத்தையுமே நம்ம பேசலாம் அப்படிங்கிறதுனால நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். ஸோ எஸ், இன்றைக்கி நிகழ்ச்சியை எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம்னு பல கேள்விகள் இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் நம்ம ரொம்ப நாளை அப்புறமா ஃபேஷன்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஃபேஷனில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது கேப்பை பற்றி அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் மோஸ்ட்லி நீங்கள் கேப் போட்டு பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் கேப் யூஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் மோஸ்ட்லி கண்டிருக்கவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் கேப் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே கம்மி. ஆக்சுவலாக என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு கேப் வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு தோணியிருக்கு. ஸோ இப்போ நான் ரீசெண்டாக திரும்ப நம்மளோட ஹேரை ஃபுல்லாக க்ரோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். முஸ்டாச் அண்ட் பியர்டையும் கூட தான் பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு. எனக்கு பேட்ச் பியர்ட் தானுங்க, ஓகே, பேட்ச் பியர்ட் தான். ஸோ முடிஞ்ச வரை நம்ம கம்ப்ளீட்டாக சேஞ்ச்டாக ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். அதையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் என்னோட ப்ராக்ரெஸை பார்த்துக்கிட்டு வாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது கேப்பு அப்படின்னு வரும்போது நமக்கு நிறைய மிஸ்டேக்ஸ் கண்ணில் சிக்கிச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கை நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். அந்த ஒரு 2 ஓட்டை அப்படி இல்லைன்னா 6 ஓட்டை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ஹோல்ஸை வச்சு தான் இன்ஹேல் பண்ணுது கேப்புக்குள்ளே. அந்த ஒரு ஹோல்ஸ் இருந்தால் தான் நீங்கள் அந்த கேப் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட அந்த ஒரு ஸ்கேல்ப்புமே கூட ப்ரீத் பண்ணணும். அதாவது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா, ரொம்ப அடைச்சி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா உங்களோட ஸ்கேல்பில் ப்ரீத் பண்ணுறதுக்கே இடம் இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்களோட முடி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி கேப்பில் ஒரு ஹோல் இருக்கிற மாதிரியான கேப்ஸ் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற அந்த ஒரு மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மிஸ்டேக்ஸ் வந்து ஹேட்லேயோ அப்படி இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டான கேப்ஸ்லேயோ கிடையாது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அந்த ஒரு ட்ரக்கர் கேப்ஸ், அந்த மாதிரியான கேப்ஸை பற்றி தான் பேச போகிறோம். அதுலேயுமே ட்ரக்கர் கேப்ஸில் உள்ள டிஃப்ரென்சஸ் நிறைய இருக்குது. அதை பற்றி நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம். ஸோ நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். ட்ரக்கர் கேப் மட்டும் கிடையாது, ட்ரக்கர் கேப்பை தாண்டி ட்ரக்கர் கேப்புக்கு சிமிலரான சில பல கேப்ஸை பற்றி பேச போகிறோம். ஸோ ட்ரக்கர் கேப் அப்படின்றத தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதில் ட்ரக்கர் கேப்பில் நமக்கு சேஞ்சாக இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது, சைஸஸ். எல்லாத்துலேயுமே சைஸஸ் நம்ம கரெக்டாக பார்க்குறதே கிடையாது. நம்மளோட ஹெட் சைஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. நம்ம கேப் யூஸ் பண்ணுறோன்னா ஓகே போட்டு பார்த்துட்டோமா கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆக்சுவலாக நம்ம கேப் போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஹெட் சைஸை பார்க்க வேண்டியது ரொம்பவுமே வழக்கமாக இருக்குது. ஆனால் நம்ம பார்க்குறதே இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் ஆக்சுவலாகவே நீங்கள் கேப் ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட லேபலில் அதோட சைஸ் இருக்கும். ஆனால் நம்ம தான் நம்மளோட ஹெட் சைஸ் தெரியாமல் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ கேப் யூஸ் பண்ணும்போது சைஸஸ் பார்க்க வேண்டியது மஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா ட்ரக்கர் கேப்ஸ் அப்படின்னு வரும்போது இதோட சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளிப், ஸ்ட்ராப் கிடையாது, கிளிப்பு தான் வந்திருக்கும். ஸோ கிளிப்ஸில் இருக்கிற அந்த ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணாலும் கிளிப்பு வந்து அதோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் சைஸ் அட்ஜஸ்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது உங்களோட கேப் ரொம்ப பொங்குன மாதிரி தெரியலாம், அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே வெளியே வந்த மாதிரி, அப்படியும் இல்லைன்னா உள்ளே போன மாதிரி தெரியலாம். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ஆக்வர்டாக இருக்கும், கம்ப்ளீட்டாக இருக்காது, கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ட்ரக்கர் கேப் யூஸ் பண்ணுறீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களோட சைஸை ரீசெக் பண்ணிவிட்டு வாங்க வேண்டியது மஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அடுத்ததாக இருக்கிறது பேஸ்பால் கேப். ஓகேவா? ட்ரக்கர் கேப் அப்படின்னு வரும்போது இது உங்களோட ஹெட்ல இருந்து ரொம்பவுமே வைடாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதோட ஹைட் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். ஒரு அளவுக்கு தான் ஹைட் இருக்கும், ஒரு ஹாஃப் ஹைட்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாகவே ஒரு நெட்டு மாதிரி இருக்கும், கம்ப்ளீட்டாக கவர்டாக இருக்காது, நெட்டு மாதிரி இருக்கும், அதில் ஒரு கிளிப் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நமக்கு இந்த பக்கம் பேஸ்பால் கேப் அப்படின்னு வந்துட்டோம்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஹைட்டாக இருக்கும்போது அந்த ஒரு கேப்பில் இன்னொரு குட்டியான அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட ஹெட்டை விட அது ஹைட்டாக இருக்கிறனால உங்களோட உயரமும் அதிகமாக தெரியுது. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் ஹெட்டை தலைக்கு போடாமல் அதுக்கு மேலே கேப்பை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேஸ்பால் கேப்பை கரெக்டாக யூஸ் பண்ணாதவங்க தான் அவங்க. ஸோ பேஸ்பால் கேப் அப்படின்னு வரும்போது மோஸ்ட்லி நெட்டோட வந்த மாதிரியும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேஸ்பால் கேப்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரே மெட்டீரியலில் தான் இருக்கும். முன்னாடி பின்னாடி சைட்லன்னு எல்லாமே ஒரே மெட்டீரியலில் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அதோட அட்ஜஸ்டபிள் ரிஸ்ட்டு, அட்ஜஸ்டபிளாக இருக்கிறது ஒரு பக்கிள் தான், இதில் ஸ்ட்ராப் கிடையாது. ஓகேவா? அட்ஜஸ்டபிளாக நம்ம பெல்ட்டிலலாம் இருக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம ஹெல்மெட்லலாம் இருக்கும் தெரியுமா, அந்த ஒரு பக்கிள் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஹேட்டோட அந்த ஒரு கேப்போட சைஸில் எதுவுமே டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தெரியாது. ஆக்சுவலாக ரொம்ப பொங்கி நிற்காது, அப்படி இல்லைன்னா மெலிய வந்துடாது, வெளியே வந்துடாது, உள்ளே போகாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டே இல்லாத மாதிரி தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது பக்கிள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேட் கேப் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கேப்பு. ஸோ இந்த ஒரு கேப் ரொம்ப ஹைட்டாகவும் இருக்காது, ஹாஃப் ஹைட்லேயும் இருக்காது, ரொம்ப குட்டியாக இருக்கும் ஆக்சுவலாக ஏரியா. ஸோ அதாவது உங்களோட ஹெட்ல இருந்து ஒரு சின்ன போர்ஷன் தான் அதுக்கு இருக்கிற கேப்பாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது இதோட மெட்டீரியல் கம்ப்ளீட்டாகவே ஒரே மெட்டீரியலாக தான் இருக்கும். ஆக்சுவலாக நம்மளோட பேஸ்பால் கேப் மாதிரியே எல்லா மெட்டீரியலும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற அட்ஜஸ்டபிள் ஸ்ட்ராப் தான் இருக்கும். இதில் அட்ஜஸ்டபிள் பக்கிள் இருக்காது, ஸ்ட்ராப் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒட்டுற மாதிரியான ஒரு ஸ்ட்ராப் இருந்திருக்கும் இல்லையா, நீங்கள் நிறைய இடத்துல நோட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு ஒட்டக்கூடிய ஸ்ட்ராப்பு தான் இந்த ஒரு கேப்பில் இருக்கும். அப்படி இருக்கும்போது இதுவுமே அந்த கிளிப்பு மாதிரி தான். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களோட அந்த ஒரு கேப் ஒன்று பொங்குற மாதிரி தெரியும், அப்படி இல்லைன்னா ரொம்ப வெளியே வந்திருக்கும், அப்படியும் இல்லைன்னா உங்களோட ஹெட் சைஸுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தெரியும். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி உங்களோட கேப் வாங்குறீங்கன்னா சைஸஸ் பார்த்து வாங்க வேண்டியது வழக்கமாக இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் சைஸஸ் பார்க்குறதுக்கு இன்னொரு முக்கியமான மிஸ்டேக் இருக்குது. இதுதான் ஆக்சுவலாக நான் நோட் பண்ண மிஸ்டேக்கே. நம்ம எல்லா மிஸ்டேக்லேயும் ஒரு குட்டியான சேஞ்ச் தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு கேப்பில் ஸ்ட்ராப்ஸ் இருக்குது, ஓகேவா, லேயர்ஸ் இருக்குது, ஓகேவா. ஸோ நீங்கள் வந்து ஒரு கேப் எடுத்து பார்த்துக்கிங்கன்னா சுற்றி பார்க்கும்போது ஆக்சுவலாக 6 லேயர்ஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா 5 லேயர்ஸ் இருக்கும். 5 லேயர்ஸ் இருக்கிற பகுதியில் வந்து முன்னாடி ரொம்ப பெருசாக இருக்கும், சைடில் மொத்தமாகவே 5 லேயர்ஸ் இருக்கும், ஓகேவா. 4 லேயர்ஸ் இருக்கும். இந்த 2 லேயர்ஸோட சேர்த்து இன்னொரு 3 லேயர்ஸ், மொத்தமாக 5 லேயர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா 6 லேயர்ஸ் அப்படின்னு வரும்போது நடுவுலையுமே ஒரு கோடு இருக்கும். நடுவில் இருக்கிற கோடு வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கும், அதுக்கு ஒரு அப் டவுன் இருக்காது. இது டேட் கேப்போட ரொம்பவுமே இன்ஸ்பயர்டாக இருக்குது. ஆனால் 5 லேயர், அந்த ஒரு 5 லேயர் வர்ற கேப் இருக்கு இல்லையா, அந்த ஒரு 5 லேயர் வர்ற கேப் வந்து பேஸ்பால் கேப்ஸுக்கும் ட்ரக்கர் கேப்ஸுக்கும் ரொம்ப வழக்கமான ஒரு கேப்பாக இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் டேட் கேப்னு கேட்கும்போது யாராச்சும் அப்படியே பேஸ்பால் கேப்பை கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு லேயர் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு சைஸ் மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கேப்போட முன்னாடி வர்ற பகுதி அதை வந்து ரொம்ப குட்டியாகவும் ரொம்ப லென்த்தாகவும் எடுக்காமல் கரெக்டான ஒரு அளவு நீங்கள் தான் பார்த்து எடுக்கணும். டேட் கேப்னு வரும்போது கம்மியாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் பேஸ்பால் கேப் அப்படி இல்லைன்னா ட்ரக்கர் கேப்னு வரும்போது கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு ஹைட்டுக்கும் இந்த ஒரு லென்த்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டிஃபரன்சஸ் உங்களை ஆக்வர்டாக காட்ட ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கேப்பில் சைஸஸ் அப்படி பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். கலர்ஸ் அப்படின்னு வரும்போது சிங்கிள் கலர்ஸ் ஓகே தான். அப்படி இருக்கும்போது கூட ரொம்ப அடிக்கிற மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க.
அப்படி நீங்கள் டபுள் கலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா முன்னாடி இருக்கிற அந்த ஒரு ஃபிஃப்த் லேயர் மட்டும் டிஃப்ரெண்ட்டான கலரில் யூஸ் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே ஒரே கலரில் யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்க ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ரொம்ப சுற்றி முற்றி நிறைய கலர்ஸ்னு இருக்கும்போது மெயின்டைன் ஆகிறது கம்மி. இப்படியுமே இருந்து கூட நான் நிறைய விஷயம் சொல்லியுமே கூட நீங்கள் உங்களோட ஸ்டைலை மெயின்டைன் பண்ணணும்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படிங்கிறதுனால கேப் ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகி அதுக்கப்புறமா உங்களோட ஸ்டைலை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறத திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லா ஸ்டைல்லையுமே வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். ஒருத்தர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவும் ஒருத்தர் போட்டிருக்காரு அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிட்டோன்னா அது அப்படியே கம்ப்ளீட்டாக நமக்கு கரெக்டாக இருக்காது. நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃபெயில் ஆகி அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திட்டு இன்றைக்கி ஃபிட்னஸை முடிச்சுக்கலாம், இன்றைக்கி ஃபேஷனை முடிச்சுக்கலாம், ஃபிட்னஸுக்கு போயிடலாம். ஸோ இன்றைக்கி ஃபிட்னஸில் நம்ம பேச போகிறது கோர். கோர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம ஆப் ஒர்க் அவுட் பண்ணும்போது நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் கோர் அப்படிங்கிறது ஆப்ஸ் தான். ஆப்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நம்மளோட கோர் ஸ்ட்ரென்த் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ கோர் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலாக எதுக்காக கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கேள்வி. ஸோ கோர் அப்படிங்கிறது வந்து உங்களோட அந்த ஒரு பாஸ்டரை இன்னும் ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட். ஸோ பேஸ்மெண்ட் அப்படின்னா காலுக்கு அடுத்து இருக்கிற பகுதிகள், சரியா? ஸோ கால் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பேஸ்டாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் லெக்ஸுக்கு தேவையான ஒர்க் அவுட் பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறமா உங்களோட கோர் கரெக்டாக மெயின்டைன்டாக இருந்தால் தான் நீங்கள் நிற்கிறது மட்டும் கிடையாது, தொங்குறது, தாவுறது, இந்த ஒரு ஒவ்வொரு விஷயமுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஒரு இடத்துல விழ போகிறீங்க, மலை மாதிரியான ஒரு பகுதி ஏறணும் அப்படின்னு வரும்போது உங்களோட கோர் ஸ்ட்ரென்த் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஏறுறதுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கோர் ஸ்ட்ரென்த் ரொம்பவுமே மஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கோர்னால் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ கோர் அப்படிங்கிறது உடம்புல எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம ஒரு சார்ட் வச்சுருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம நடுவில் இருக்கிற அந்த ஒரு ஆப்ஸ் பகுதி, வயிறு பகுதி, அதுக்கு வந்து நம்ம அப்டாமினல்ஸ் அப்படின்னு தான் ஒரு சயின்டிஃபிக் நேமாக சொல்கிறோம். அதுக்கப்புறமா ஆப்ளிக்ஸ், அதாவது நம்மளோட ஆப்ஸ்லேருந்து ரெண்டு பக்கம் இருக்கிற ஹிப் போர்ஷன் தான் ஆப்ளிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா லோவர் பேக், உங்களோட பின்னாடி பேக்கில் ரொம்பவுமே வலிக்கிற பகுதியான அந்த ஒரு லோவர் பேக் தான் ஃபஸ்ட்டு கோருக்கு பேக் சைடில் இருக்கிற மஸ்டான ஒரு இடமா இருக்குது. அப்புறமா க்ளூட்டஸ் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட பின்னாடி பகுதி அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இந்த நாலு பகுதியிலிருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆப்ஸ் பகுதியில் தான் உங்களோட மெயின் கோர் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் தொங்கும் போது அப்படி இல்லைன்னா தாவும் போது அப்படின்னு வரும்போது உங்களோட வயிறு பகுதி கரெக்டாக கம்ஃபர்டபுளாக ஸ்ட்ராங்காக இல்லைன்னா உங்களோட அந்த ஒரு போர்ஷனே, அந்த ஒரு ஒர்க்கே வந்து கரெக்டாக உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிக்க முடியாது. ஓகே, ஸோ உங்களோட ஆப்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட ஸ்ட்ரென்த்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கும். நீங்கள் தாவுறது, குதிக்கிறது, எது பண்ணுறதுனாலும் சரி.
அப்புறமா ஆப்ளிக்ஸ், உங்களோட இடுப்பு பகுதி. நீங்கள் ஒரு விஷயத்தை புல் பண்ணுறீங்கன்னா நான் சொல்லியிருந்த ஒரு விஷயந்தான், முதுகு பகுதியிலேருந்து அதுக்கப்புறமா உங்களோட ஷோல்டர்ஸ்க்கு வந்து, அதுக்கப்புறமா உங்களோட ஃபோர் ஆர்ம்ஸுக்கு வந்து, அதுக்கும் அப்புறமா தான் உங்களோட ஃபிங்கர்ஸுக்கு வருது அந்த ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சைட் பகுதியிலேருந்து இழுக்கிறீங்களா இருந்தால், அதாவது நீங்கள் ஒரு சைடுக்கு இருந்து இழுக்கிறீங்களா இருந்தால் உங்களோட லோவர் பேக் ஆக்டிவ் ஆகும்போது உங்களோட ஆப்ளிக்ஸும் ஆக்டிவ் ஆகிதான் ஆகணும், சரியா? ஸோ உங்களோட ஹிப் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, அந்த ஒரு ஸ்ட்ரென்த் பத்தலைன்னா எப்படி சைட் பகுதியிலேருந்து ஒரு போர்ஷனை உங்களால் இழுத்து எடுக்க முடியும்? திங்க் பண்ணணும் இல்லையா? ஸோ இழுத்து எடுக்கிறதுனா அதுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் இருக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஆப்ளிக் பகுதியை கம்ப்ளீட்டாக ஸ்ட்ராங்காக வச்சுக்க வேண்டியது வழக்கமாக இருக்குது. ஸோ ஆப்ளிக் பகுதியை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கான ஒர்க் அவுட்ஸ் அப்படின்றது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வர்ற வாரங்களில் பேசுவோம். ஆப்ளிக்ஸ், அப்டாமினல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா இது எல்லாமே வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒர்க் அவுட்ஸாக தான் இருக்கும். ஏன்னா கோர் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களோட ஃபேட் ஃபில் ஆகிற சில பல போர்ஷன்ஸ் தான், அதுக்குள்ளே இருக்கிற மசில்ஸ் தான் ஆக்சுவலான கோராக இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வர்ற வாரங்கள்லையும் பேசுவோம், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்ததாக lower back. Of course lower back தான் எல்லாத்துக்குமே, அதாவது என்ன சொல்லுவாங்க நம்ம என்னது முதுகெலும்பு, முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் எல்லாத்தையுமே பண்ண முடியும் அப்படின்னு நிறைய படங்களில் கூட சொல்கிறதுக்கு ரீசனாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட அந்த ஒரு நடு முதுகு எலும்பு கரெக்டாக இருந்தால் தான் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை தூக்குறதுனாலும் சரி, ஒரு இடத்துல ரொம்ப நேரம் நிற்கிறதுனாலும் சரி, ஒருத்தர் கூட பேசுகிறதுனாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதுனாலும் சரி, எல்லாத்துக்குமே உங்களோட முதுகெலும்பு ரொம்பவுமே அழகாக இருக்கணும், அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு லோவர் பேக் அப்படின்னு வரும்போது முதுகெலும்பு ஜாயிண்ட் ஆகிற பகுதிங்க. உங்களோட அந்த ஒரு ஹிப்ல இருந்து கீழே பகுதிக்கும் மேலே பகுதிக்கும் ஜாயிண்ட் ஆகிற பகுதி தான் அந்த ஒரு லோவர் பேக். அது ஸ்ட்ராங்காக இல்லைன்னா உங்களால் கரெக்டாக குனிஞ்சிக்க முடியாது, கரெக்டாக நிமிர முடியாது, ஒரு பொருளை தூக்க முடியாது, ஒரு இடத்துல தொங்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு உங்களோட கோர் ஸ்ட்ரென்த் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு பொருளை தூக்குறதுனாலும் சரி, ஒரு பொண்ணை தூக்குறதுனாலும் சரி, ஸோ எல்லாத்துக்குமே கரெக்டாக உங்களோட கோர் ஸ்ட்ரென்த் இருக்கணும்னா லோவர் பேக்கையும் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ லோவர் பேக் இன்னொரு மசில் கூட கனெக்ட் ஆகுது, அதுதான் க்ளூட்டஸ், அதாவது உங்களோட பின்னாடி பகுதி. ஸோ அந்த ஒரு பின்னாடி பகுதி கரெக்டாக ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த ஒரு லோவர் பேக் லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது அதோட ஸ்ட்ரென்த் கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருக்கிறத விட ஸ்ட்ரென்த் கம்மி ஆயிடுச்சுன்னா, க்ளூட்டஸ் பகுதி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா இந்த ஒரு லோவர் பேக் இன்னும் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரை உங்களோட க்ளூட்டஸையும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது வழக்கமாக இருக்குது. இந்த ஒரு க்ளூட்டஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கும் போது உங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் பூஸ்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வாரங்கள்லையும் பேசுவோம், சரியா? ஸோ 4 பகுதிகள்: அப்டாமினல் அதாவது ஆப்ஸ், அதுக்கப்புறமா ஆப்ளிக்ஸ், ஹிப், அதுக்கப்புறமா லோவர் பேக் முதுகு பகுதி, அதுக்கப்புறமா க்ளூட்டஸ் அதாவது உங்களோட பின்னாடி பகுதி. ஸோ இந்த எல்லா இடத்தையும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே மஸ்ட்டாக இருக்குது. அதை ஃபஸ்ட்டு தேடி பாருங்கள். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கோர் அந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. உங்களோட கோர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களோட டெய்லி லைஃப் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆட்டிடியூட் பக்கம் நம்ம இன்றைக்கி பேச போகிறது என்ன அப்படிங்கிறத ஆட்டிடியூட் பக்கம் போயிட்டே பேசிடலாமா? ஸோ இன்றைக்கி நம்ம ஆட்டிடியூட் பக்கம் பேச போகிறது the way of you வாட்சிங் அ மூவி அப்படிங்கிறது தான். ஸோ என்ன மாதிரியான படம் பார்க்குறீங்க, என்ன ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ எஸ், நிறைய படங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கோலிவுட், ஹாலிவுட், பாலிவுட், ஸ்ரீலங்காவில் உருவாக்கப்படுற சில பல படங்கள் அதுவாக இருக்கட்டும். அப்படியும் இல்லைன்னா இன்னும் கொரியன் மூவிஸ்லாம் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொரியன், ஃப்ரெஞ்சு, அப்புறம் ஜாப்பனீஸ் மூவிஸ் எல்லாமே பார்க்குறோம் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படங்கள் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு கோராக இருக்கிறது பிளாட் தான். சரியா? அதோட ஆக்சுவல் பிளாட் என்ன, ஓகே, அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு அப்பா மகளோட ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேச போகிறோம்ப்பா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பிளாட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அதோட ஸ்கிரிப்ட் இருக்கும். இப்படி தான் நம்ம இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பேச போகிறோம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா தான் ஸ்க்ரீன் ப்ளே. அந்த ஒரு ஸ்க்ரீன் ப்ளேயை பார்த்து தான் நமக்கு படம் அட்ராக்டிவாக இருக்குதா, இந்த ஒரு படத்தை நம்மளால் பார்க்க முடியுமா, இது மற்ற படங்கள்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு என்ன ரீசனாக இருக்குது அப்படிங்கிறதே வந்து ஸ்க்ரீன் ப்ளேயை பொறுத்து தான் நமக்கு புரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்க்ரீன் ப்ளே கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு பிடிக்கும். ஆனால் இது மட்டும்தான் படம் பார்க்குறதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை. படத்தில் எல்லா படத்துலையுமே ஒரு மொக்க படத்துலையுமே கூட ஒரு குட்டியான மெசேஜ் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த படம் இதுக்காக தான் எடுக்கப்பட்டிருக்கு, இந்த படத்துலேருந்து இந்த விஷயம் சொல்ல வந்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது மஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ வர்ற சினிமா எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய இடங்கள்ல அஃப்கோர்ஸ் நிறைய பேர் சொல்கிற மாதிரி ஐட்டம் சாங் வைக்கிறது, நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் வைக்கிறது, அப்படி இல்லைன்னா ஸ்மோக் பண்ணுறது, ஆல்கஹால் அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் வைக்கிறது கூட வழக்கமாக இருக்குது. அதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறத விட்டுட்டு அந்த ஒரு படத்துலையே, அப்படி இல்லைன்னா அதை தாண்டி இன்னொரு நல்ல படத்தில் கரெக்டான விஷயங்களை பேசியிருப்பாங்க, கரெக்டான விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, அது உங்களுக்கும் அட்ராக்டிவாக வந்திருக்கும். ஆனால் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம கமலோட ஒரு படம் இருக்குது. அந்த ஒரு படத்தில் ஒரு டயலாக் வந்திருக்கும். நீங்கள் அடுத்த ஜெனரேஷனை பார்த்தீங்களா இருந்தால் சினிமா பார்த்து வளர்ந்துக்கிட்டு வர்ற ஒரு வீக்கான ஜெனரேஷனை தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம 997 நம்மளோட ஃபைட் கிளப் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. ஸோ நம்மளோட பிராட் பிட் அவர்கள் நடிச்சிருப்பார், இந்த ஒரு பக்கம் எட்வர்ட் நோட்டன் நடிச்சிருப்பார். ஸோ அந்த ஒரு படத்தில் நம்மளோட பிராட் பிட் சொல்லுவார், ஸோ நம்ம எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அட்வர்டைஸில் காட்டுற சில பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்படி இல்லைன்னா சினிமாவில் காட்டுற மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு இன்னொருத்தர் கொடுத்த இன்னொரு நம்பிக்கையை வச்சு நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
Advertising has us chasing cars and clothes. We adopt behaviors and buy shit we don't need. There is even a history.
வர்ற ஜெனரேஷன் இப்படியே வாழ்ந்து செத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்களுமே கூட சினிமாவிலேருந்து எதை பார்த்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் இப்படி உடுத்திருக்காரு, ஒருத்தர் இப்படி நடந்துக்கிறாரு, இப்படி நடந்தால் பொண்ணுங்களுக்கு பிடிக்குது, இப்படி நடந்தால் தான் சமுதாயம் ஏற்றுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தாண்டி இந்த ஒரு விஷயம் பண்ணி தான் இவர் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. நல்லதோ கெட்டதோ, கெட்டது பண்ணியிருந்தாருன்னா அந்த கெட்டதை நம்ம பண்ணக்கூடாது, நல்லது பண்ணியிருந்தாருன்னா அந்த ஒரு நல்லதை நம்ம பண்ணக்கூடாது. <clears throat> Sorry, கெட்டது பண்ணியிருந்தாருன்னா அந்த கெட்டதை நம்ம பண்ணக்கூடாது, நல்லது பண்ணியிருந்தாருன்னா அந்த நல்லதை நம்ம பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரியான சில பல விஷயங்கள் படத்தில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு குட்டியாக நோட்டாயிருக்கும்.
அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டுட்டு, இவர் பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறாரு, பாட்டு ஒன்று பாடுறாரு, இந்த பாட்டை பாடினா நமக்கு பொண்ணு உஷாராயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியும் இல்லையா, இவர் சிகரெட் குடிக்கிறாரு, அப்படி இல்லைன்னா இவர் குடிக்கிறாரு அப்படிங்கிறதுனால தியேட்டரில் உள்ள எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்போ நானுமே இந்த மாதிரி பண்ணால் பிடிக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. ஒரு புரிந்துணர்வு தான் ஒரு படத்தோட மெயின் கோராக இருக்கும். சரியா? நீங்கள் வந்து எப்படி அந்த ஒரு படத்தை புரிஞ்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் பார்க்குற அந்த ஒரு படம். ஓகே, அவர் கெட்டதே பண்ணியிருந்தாலும் இப்போது ஆக்சுவலாக சரி ஓகே நல்லது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காட்டணும்னா நம்ம என்ன பண்ணலாம், ஆக்சுவலாக அவர் கெட்டது பண்ணியிருந்தால் தான் நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் பண்ணலாம். சரி, இப்போ உதாரணத்துக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு படம், விஜயோட ஒரு படம். அந்த ஒரு படத்தில் சொல்லியிருப்பாங்க, நீயுமே இதுக்கு முன்னாடி குடிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு தானே இருந்த அப்படின்னு. அப்போ வந்து ஒரு டயலாக் வந்திருக்கும், குடியை விட்டவனுக்கு தான் சார் சொல்ல முடியும் அந்த ஒரு குடியை விடுறதுக்கான காரணம் என்னன்னு அப்படின்னு. அதை வந்து யாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேவா? அதே போர்ஷனில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஜேடி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கேரக்டர் குடிச்சிருக்கும், தம் அடிச்சுக்கிட்டு இருக்கும், அப்படின்னா அதே குடிக்கிறதே கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்திருக்கும். டிப்ரெஷனாக இருக்கிறது வந்து நல்ல விஷயம்தான், தனிமையாக இருக்கிறது நல்ல விஷயம்தான் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கும். அதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, அதான் பிரச்சனையே. ஜேடி திருந்தினதுக்கு அப்புறமா ஒரு கேரக்டராக வந்திருப்பார். ஓகேவா? நான் இப்படி இருந்தேன், இப்படி இருக்கக்கூடாதுன்னு ரியலைஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறமா நான் இப்படி வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். அந்த ஒரு விஷயத்தை யாருமே கரெக்டாக எடுத்துக்கலை அப்படிங்கிறது தான் படத்தோட ஒரு சின்ன திருப்பமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சமுதாயத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை, என்னோட வாழ்க்கையை பற்றியும் எந்த கவலையும் இல்லை, என்னை நம்பி வந்தவங்களை பற்றியும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான கரெக்டான வேல்யூ என்கிட்ட இருக்குது, நான் யூஸ் பண்ண ரெடியாக இல்லை, ஏன்னா நான் தனியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். ஓகேவா? அதுக்கப்புறமா ஏதோ ஒரு இடத்துல டேர்ன் ஆகி இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு திரும்ப சொசைட்டிக்குள்ளே வர்ற ஒரு கேரக்டர் தான். ஆனால் நம்ம ஜேடியை பாராட்டின அளவுக்கு இந்த பக்கம் மாஸ்டரை பாராட்டலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஜேடி திருந்தி வந்ததுக்கப்புறமா பாராட்டலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக ஒருத்தர் கெட்டவராக காட்டுறதுக்கு ரீசனே அவர் திருந்தி வருவார். கெட்டவனுக்கும் நல்லவனுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் இவ்வளோ தான். கெட்டவன் வந்து கெட்டவனாகவே இருப்பான், நல்லவன் திருந்திடுவான். ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு படம் பார்க்கும்போது நீங்களுமே ஒரு படத்தை பார்க்குறீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், கரெக்டான விஷயத்தை பாருங்கள், தப்பான விஷயங்களை எடுத்துக்காமல் கரெக்டான விஷயங்களை எடுத்துக்கங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஆட்டிடியூடில் நமக்கு சொல்கிறதுக்கு இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இன்றைக்கி எடுத்துக்காட்டில் ஒரு லெஜெண்டை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ போயிடலாம். இன்னைக்கு எடுத்துக்காட்டில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிங் சிங் ப்ரூஸ்லி இருக்கார். ஓகேவா? ஸோ ப்ரூஸ்லி பற்றி தான் இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டில் பேச போகிறோம். ஆக்சுவலாக one of the legend actor, அப்படி இல்லைன்னா ஒன் ஆஃப் the legend எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம், ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவரோட ஆக்சுவலாக சினிமாக்குள்ளே வர்றதுக்கோ அப்படி இல்லைன்னா ஆக்சுவலாக அவர் இந்த ஒரு ஃபீல்டு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கோ ரீசனாக இருக்கிறதே அவரோட ஒரு ஸ்டெப்பு தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே சைனாவில் தான் காங்ஃபு அப்படி இல்லைன்னா கராத்தே அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது இவர் இந்த ஒரு இன்ட்ராக்ஷனுக்குள்ளே வர்றாரு. வந்து இல்லை இந்த ஒரு கம்ஃபு அப்படி இல்லைன்னா கராத்தேவை வந்து சைனாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கற்றுக் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வெளியே இருக்கிறவங்களே கற்றுக் கொடுத்துட்டோம்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு ஒரு சமுதாயமே இருக்குது. ஆனால் இவர் இல்லை நான் வெளியே இருக்கிறவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது சைனாலேருந்து ஒரு எதிர்ப்பு வருது. அப்போது இவர் கூட ஒரு மேட்ச் வருது, ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் ஃபைட் வருது. அந்த ஒரு ஃபைட்டில் ப்ரூஸ்லி ஆக்சுவலாக தோத்துடுறாரு. ஸோ அந்த ஒரு மேட்ச்சில் தோத்ததுக்கு அப்புறமா இவரோட ஒய்ஃப் சொன்ன ஒரு விஷயம்தான், ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான், என்னோட ஹஸ்பண்ட் தோத்ததுக்கு காரணம் அவரோட ஃபிசிக் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக அப்போ கொஞ்சம் பார்க்க சப்பியாக தான் இருந்திருப்பார், அவருக்கு ஃப்ளெக்சிபிளாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு ஃபிசிக் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க அவங்களோட ஒய்ஃப். அதை கேட்டு சரி ஓகே என்னோட ஒய்ஃப் இப்படி பேசிட்டாலே அப்படின்னு டிசப்பாயிண்ட்லாம் ஆகாமல் என்னோட ஃபிசிக்கில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு இவர் கம்ப்ளீட்டாக அவரோட ஃபிசிக்கை சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவரோட ஃபிசிக் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரொம்ப பல்காக இல்லை பாடி பில்டராக மாற போகிறோம் அப்படின்லாம் கிடையாது. ஆக்சுவலாக என்னோட ஃபைட்டுக்கு எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், என்னோட ஃபைட்டுக்கு எனக்கு எங்கேருந்து ஸ்ட்ரென்த்து வரணும் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவரோட கோர் ஸ்ட்ரென்த்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவரோட ஃப்ளெக்சிபிலிட்டி, அதுக்கப்புறமா அவரோட ஸ்பீட், அப்புறம் ஸ்ட்ரென்த், இது எல்லாத்தையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராரு. அதுக்காக தேவையான ஒர்க் அவுட்ஸ் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா அவரோட ஃபிசிக் எவ்வளவுக்கு எவ்வளவு பல்க் ஆக்க முடியுமோ பல்க் ஆக்கலை, ஆனால் லீன் மசில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. ஆக்சுவலாக சரி ஓகே அவர் லீன் பண்ண தானே மெயின்டைன் பண்ணுறாரு, எதுக்கு மசில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மசில் அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரென்த்து, ஓகேவா? ஸோ லீன் அப்படிங்கிறது வந்து தனி ஒரு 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 எலும்பு, அப்படி இல்லைன்னா சதை, அவ்வளோதான். ஸோ அதை தாண்டி மசில்ஸ் அப்படின்னு வரும்போது தான் அது கரெக்டான ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர் மசில்ஸையும் க்ரோ பண்ணிக்கிறாரு. ஸோ அப்போது எல்லாருக்குமே தெரிஞ்ச சில பல பாடி பில்டர்ஸ் இருப்பாங்க. நம்மளோட ஆர்னால்டாக இருக்கலாம், ரானினா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேர்ட்டாலையுமே ரொம்பவுமே பாராட்டப்பட்ட ஒரு ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர்னா நம்மளோட ப்ரூஸ்லி அவர்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவரோட ஃபிசிக்லேருந்து நமக்கு எடுத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக இவரோட ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த்து, இவர் தான் அந்த ஒரு 1 இன்ச் பஞ்ச் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாரு. ஆக்சுவலாக அவரோட 1 இன்ச் பஞ்சில் ஒரு உயிரை அப்படி இல்லைன்னா ஒரு மனுஷனை தூக்கி போட்டுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா அவரோட மேட்சஸ், மார்ஷியல் ஆர்ட்ஸ் அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வர்றாரு. சினிமாலையுமே பல பிரச்சனைகள் போகுது. சினிமாக்குள்ளேயுமே கூட அடிக்கடி இவர் ரியலாக சண்டை போட்டு சில இடங்களில் சில பேரை காயப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவரோட அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருந்திருக்கு. நம்மளோட ஜாக்கி ஜான் கூட இவர்கிட்ட அடி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக படங்களில் அடி வாங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ப்ரூஸ்லி அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட ஒரு சார்ட் எனக்கு கிடச்சிருந்துச்சு, ஒரு ஒர்க் அவுட் சார்ட் கிடச்சிருந்துச்சு. அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதே தான் கம்ப்ளீட்டாக கொண்டு போகணும்னு கிடையாது. நீங்களுமே கூட ஒரு கோர் ஸ்ட்ரென்த்தோட சேர்ந்து ஒரு ஃபிசிக் கொண்டு போகணுன்னா இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்குவாட்ஸ். ஓகே, எடுத்ததுமே ஸ்குவாட்ஸ். ஆனால் அவரோட லெக்லாம் பெருசாக தெரியலையே ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இல்லை, ஸ்குவாட்ஸ்லாம் அவர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறார். ஓகேவா? ஸ்குவாட்ஸ் வந்து அவர் மோஸ்ட்லி என்ன மாதிரி பண்ணுறாருன்னா 3 செட்டு, 3 செட்டு தான். ஓகே, 3 செட்டு, அந்த ஒவ்வொரு செட்டுக்கும் 10 ரெப்ஸு. ஓகே, ஒரு செட்டுக்கு 10 வாட்டி ஸ்குவாட் பண்ணுவாருன்னா 3 செட்டு. அதில் வந்து 45 LBS. 45 LBS அப்படின்னு சொல்கிறது வந்து ஆக்சுவலாக ஒரு 25 kg மாதிரி தான், 25 கிலோகிராம் மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட பாடி வெயிட்டை வச்சே ஸ்குவாட் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெயின்டெனன்ஸ் தான் இவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா பெஞ்ச் ப்ரெஸ். ஓகேவா? பெஞ்ச் ப்ரெஸ் அப்படின்னு வரும்போது 4 செட்டு 6 ரெப்ஸில், 6 6 ரெப்ஸில் 4 செட்டு 64 LBS. 64 LBSன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 35 kg மாதிரி, 35 கிலோ அப்படின்னே சொல்லலாம். அப்புறமா இன்க்ளைன் கேர்ள், என்னோட மோஸ்ட் ஹேட்டட் ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னே சொல்லலாம். இன்க்ளைன் கேர்ள்னு சொல்கிறது பைசப்காக செய்யப்பட்ட ஒரு ஒர்க் அவுட். உங்களுக்கு ஃபோட்டோ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயுமே 4 செட்டு 6 ரெப்ஸு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் 35 LBS அப்படின்னா ஒரு 12 கிலோ மாதிரியான ஒரு கிலோகிராம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. அதே ஒர்க் அவுட், அதே செட்ஸ், அதே ரெப்ஸு, அதே வெயிட்டு. ஓகேவா? அதுக்கப்புறமா கோன் கேர்ள் அப்படின்னு சொல்கிற ட்ரைசப் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கும் கூட 4 செட்டு 6 ரெப்ஸு 35 அப்படின்னு சொல்லப்படுற LBS, அதாவது 15 கிலோகிராம் மாதிரி தான். அப்புறம் புஷ்அப். ஓகேவா? புஷ்அப் பண்ணியிருக்காரு 3 செட்டு 10 ரெப்ஸில். ஓகேவா? ஸோ அது வந்து 7 to 80 LBS அப்படின்னா 40 கிலோகிராம் அவரோட பாடி வெயிட்டில் தான் மோஸ்ட்லி பண்ணியிருக்காரு. அப்புறமா 2 ஹேண்ட் கேர்ள், பார்பெல் கேர்ள். ஓகேவா? ஸோ பார்பெல் கேர்ள் பண்ணியிருக்காரு. அதுவுமே கூட 8 செட்டு 3 ரெப்ஸில். ஸோ 70 to 80 LBS, அதாவது 40 கிலோகிராம் கிட்ட பண்ணியிருக்காரு. அப்புறம் ட்ரைசப் ஸ்ட்ரெச் திரும்ப பண்ணியிருக்காரு. அப்புறமா டம்பிள் கேர்ள்ஸ் பண்ணியிருக்காரு. டம்பிள் கேர்ள்ஸ் கிடையாது, டம்பிள் சர்க்கிள் டேர்ன் பண்ணுறது நம்மளோட ஃபோர் ஆர்ம்ஸ்க்காக பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் தான் இது. அப்புறம் ரிவர்ஸ் கேர்ள், ரிவர்ஸ் கேர்ளுமே கூட நம்மளோட ஃபோர் ஆர்ம் பகுதியோட சேர்ந்து நம்மளோட சைட் டெல்ஸுக்கு ஒர்க் ஆகக்கூடிய மாதிரியான ஒரு ஒர்க் அவுட். அப்புறமா ரிஸ்ட் கேர்ள் பண்ணியிருக்காரு. ரிஸ்ட் கேர்ளுமே கூட ஃபோர் ஆர்ம் பகுதிக்கான ஒரு ஒர்க் அவுட் தான். அப்புறமா திரும்ப ரிஸ்ட் கேர்ள் பண்ணியிருக்காரு. அப்புறம் சிட்அப்ஸ், காஃப் ரைசஸ். ஓகேவா? ஸோ இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவரோட ரிஸ்ட் பகுதியை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வச்சுருந்துருக்காரு. ரிஸ்ட்டு மூலியமாக தான் அவரோட பஞ்ச் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமா அவரோட லெக்ஸ் அதை வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. ஏன்னா மார்ஷல் ஆர்ட்ஸ் அப்படின்னு வரும்போது மோஸ்ட்லி லெக் ஒர்க் அவுட்ஸ், அதாவது லெக் மூவ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால லெக்ஸை எவ்வளோக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்காக வச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. ஸோ காஃப் ரைசஸ் கூட பண்ணியிருக்காரு. ஸோ காஃப் ரைசஸ் பண்ணும்போது உங்களோட காஃப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களோட கிக் ஒவ்வொன்றுமே இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால காஃப் ரைசஸ் பண்ணியிருக்காரு. ஸ்குவாட்ஸுக்கு ரொம்பவுமே நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவரோட கோர், அவர் எந்த இடத்துல நின்னாலும் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவரோட அந்த ஒரு ஸ்குவாட்ஸை இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு.
ஸோ இதுதான் நம்ம ப்ரூஸ்லியோட எடுத்துக்காட்டு பகுதியில் நம்ம பேசியிருந்த சில பல விஷயங்கள். அடுத்த வாரம் யார் இருக்கா அப்படிங்கிறத இன்னும் எக்ஸைட்டாக பார்த்துக்கிட்டு இருங்க. இன்றைக்கி நிகழ்ச்சி முடிச்சுக்கலாமா? ஓகே மகளே, இன்றைக்கி நிகழ்ச்சியில் பல தகவல்கள், ஃபேஷனாக இருக்கட்டும், ஃபிட்னஸாக இருக்கட்டும், ஆட்டிடியூடாக இருக்கட்டும், எடுத்துக்காட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டயட் சார்ட் அப்படின்னா work out chart, sorry diet சார்ட்னு சொல்கிறது சாப்பாடு, ஒர்க் அவுட் சார்ட்டே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இதெல்லாம் ரொம்ப ஹார்டான ஒரு சார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரோட டயட்டுமே கூட இருக்குது. நீங்கள் இந்த ஒர்க் அவுட்டை மட்டும் பண்ணி பார்த்தாது, அவரோட டயட்டையும் மெயின்டைன் பண்ணோம். டயட்டை பற்றி நம்ம தொடர்ந்து இன்னொரு வாரம் பேச முடிஞ்சுன்னா பேசுவோம். இப்போ நேர கட்டமைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறனால. ஸோ எஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியிலேருந்து நான் கிளம்ப போகிறேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக வருவேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க. டாட்டா.